Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் Saturday அன்னைக்கு என்னுடைய டே எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு சாம்பார் சாதம் ரெடி பண்ணியிருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வீடு பெருக்கிறது, பாத்திரத்தை வாஷ் பண்ணி வைக்கிற வேலைலாம் பார்த்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி கொஞ்சமாக கடலையும் வறுத்து வச்சுட்டேன். ஏன்னா கடலை வறுத்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. வீட்டிலையே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, காய வச்சுருந்த கடலை என்னாச்சுன்ட்டு. அதனால் இன்றைக்கி கொஞ்சமாக வறுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி மதியம் லஞ்சுக்காக மீன் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி சுண்ணாம்பு சாலை மீன் தான் வாங்கியிருந்தேன். இந்த மீன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மீனுக்காக தான் அன்றைக்கி திசைன் வேலை மீன் மார்க்கெட் போய் பார்த்தேன். அன்றைக்கி செட் ஆகலை. இன்றைக்கி 5 மீனே 100 ரூபான்னு கிடச்சிது. இந்த மீன் இந்த சீசன் மட்டும்தான் இங்கே கிடைக்கும். அதனால் இன்றைக்கி வாங்கிட்டேன். அப்படியே கொஞ்சமாக கருவாடும் வாங்கியிருந்தேன். 10 ரூபாய்க்கு 4 கருவாடு, சாலை கருவாடு வாங்கியிருந்தேன். இப்போ இந்த மீனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதோடைய சைடில் வந்து முள் மாதிரி இருக்கும், அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், கட் பண்ண ஈஸியாக வந்துடும். ரொம்ப ஸ்ட்ராங்கான முள்ளெல்லாம் இல்லை. இந்த மீனோடைய மேல் பகுதியில் பார்த்திங்களா வெள்ளை கலரில் பளபளப்பாக இருக்கும். இதை தான் வந்து நாங்கள் சுண்ணாம்புன்னு சொல்லுவோம். அதை வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். அதை இந்த மாதிரி கத்தி வச்சு தேய்ச்சிட்டு இருந்தோன்னா அழகாக வந்துடும். இந்த வெள்ளை கலரில் இருக்கு இல்லையா, இதோட குழம்புல போடலாமான்னா கண்டிப்பாக போடக்கூடாது. இது குழம்புல மிதக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம சாப்பிட்டோன்னா வயிறு வலியும் வந்துடும். அதனால் இதை நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தலைப்பகுதியும் விட்டுறாதீங்க, தலையிலையுமே இந்த மாதிரி கத்தி வச்சு தேய்ச்சிருங்க. அப்போ வந்து அந்த வெள்ளை கலரில் இருக்கிறதுலாம் வந்துடும். இப்போ இதை நான் காமிக்கிறேன் எப்படி போயிருக்குன்னு பாருங்கள். இது பாருங்க, எடுத்ததுக்கப்புறம் மீன் வந்து இந்த மாதிரி இருக்குது. அந்த வெள்ளை கலர்லாம் எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்குது. எடுக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பளபளப்பாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொரு பக்கத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இதை கட் பண்ண வேண்டிதான். இதோடைய வாய்ப்பகுதியை கட் பண்ணிவிட்டு தலை கட் பண்ணால் போதும். அதோடைய குடல் வந்து ஈஸியாகவே வந்துடும். நம்ம ஒரு தடவை எடுக்கும் போதே உள்ளேருந்து மொத்தமாகவே வந்துடும். இப்போ இதை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிக்க வேண்டியதான். தலையிலையும் அந்த செவுள் இருக்கும் சிகப்பு கலரில், அதையுமே நம்ம எடுத்துடணும். இந்த மீனை கட் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து அந்தளவுக்கு முள் இருக்காது, நடுவில் இருக்கும். அப்புறம் சைடில் சைடில் சின்ன சின்ன முள்ளாக இருக்கும், அவ்வளோதான். இதை கட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். பாதியை குழம்பு வைக்கிறதுக்கும் பாதியை பொரிக்கிறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இதை குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும், பொரித்து சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பொரித்து சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்னுடைய ஃபேவரெட்னா ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது தான். மீனுக்கு மசாலா தடவி வச்சுட்டேன். இப்போ மீன் கழுவுனதுனால இந்த இடத்துல லைட்டாக ஒரு ஸ்மெல் அடிச்சிட்டு இருக்குது. அதனால் கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறேன். இந்த இடத்துல வந்து அம்மி போட்டிருந்தேன். ஆனால் அம்மி போட்டது மிகப்பெரிய தப்பாக போச்சு. ஏன்னா அதோடைய தடம் வந்து அப்படியே உளுந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த சிங்க்லையும் கருப்பு கலரில் கரை மாதிரி பிடிச்சிக்கிச்சு. எவ்வளோ தான் தேய்ச்சி தேய்ச்சி பார்த்தாலும் அது போகவே இல்லை. கரையை எப்படியாவது போக வச்சிடலான்ட்டு ஆப்ப சோடா, கல்லுப்பு, துணி பவுடர், எலுமிச்சை பழம்னு ஊற்றி பார்த்தேன். அதெல்லாம் வச்சு தேய்ச்சி பார்த்தோம், அது போகவே இல்லை. அந்த கரை வந்து, அதாவது அந்த தடம் வந்து அப்படியே இருக்குது, அது போகவே இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் யாரும் கவுண்டர் டாப்பில் அம்மிக்கல் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசித்து பாருங்கள்.
கிச்சன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனையும் மாப் போட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி கோதுமை வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் அலசி மெத்தையில் காய வச்சுட்டேன். இடியாப்பத்துக்கும் மாவு அரைக்க வேண்டியது இருக்குது. ஆனால் இடியாப்பத்துக்கு பச்சரிசியை ஊற வச்சு காய வச்சு அதுக்கப்புறம் தான் அரைக்கணும். நான் வந்து கோதுமையை மண்டே தான் அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகணும். இப்போவுமே பச்சரிசியும் ஊற வச்சு காய வச்சிட்டோம்னா மண்டே அரைக்கிறதுக்கு செட் ஆகுமான்னு தெரியல. அதனால் அதை அப்புறமா பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். இப்போதைக்கு கோதுமையை மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மெத்தையில் காய வச்சுட்டு இருந்தேன். மெத்தையில் இன்றைக்கி நல்லா காற்று. இப்போ 2-3 நாளாக தூறல் தான் விழுந்துட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா வெயில் ப்ளஸ் காற்றும் இருந்தது. சப்பாத்தி மாவுக்கு அரைக்கும்போது முன்னாடிலாம் கொண்டக்கடலை, சிறுபயிறு எல்லாம் சேர்த்து அரைச்சேன். ஆனால் இப்போ வந்து அது எல்லாத்தையுமே இட்லி, தோசை அந்த மாதிரி அரைக்கிறதுனால வெறும் கோதுமை மாவு மட்டும்தான் இப்போலாம் அரைக்கிறேன். மேலே காய வச்சுட்டு வந்ததுக்கப்புறமா தான் மீன் குழம்பு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, பூண்டு சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றுவாங்க. பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் கிண்டிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் கலர் மாறினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சதும் தேங்காய், வெங்காயம், சின்ன ஜீரகம், கருவேப்பிலையை பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இது ஒரு 2 நிமிஷம் கிண்டிட்டு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வீட்டு குழம்பு தூள் ஆட் பண்ணுறேன். இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கிண்டிக்கலாம். இதில் குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். கல்லுப்பு இப்போ போட்டாலும் சரி, மீன் போட்டதுக்கப்புறமா நீங்கள் உப்பு சேர்த்தாலும் சரி. இப்போ இதில் புளிக்கரைசல், அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு வந்து திக்காக தான் இருக்கும், அதனால் நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். இதை ஒரு அரை மணி நேரம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சதுக்கப்புறமா மீன் ஆட் பண்ண வேண்டியதான். மீன் போட்டு இதை திரும்பியும் ஒரு அரை மணி நேரம் அல்லது 20 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு வேக வச்சோம்னா மீன் நல்லா வெந்துடும். அடிக்கடி கிண்டுனிங்கன்னா அந்த மீன் வந்து உடஞ்சிரும். சைட்லேயே நான் ஃபிஷ்ஷையும் ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து மீன் குழம்பும் ரெடி ஆயிருச்சு. வாசனையும் சூப்பராக இருந்தது. இதுக்கு வந்து புளி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்புல உள்ள மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் சாப்பிட்டதுக்கப்புறமா எப்பவும் போல் கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்தாச்சு. ஈவினிங் காஃபி போட்டுட்டு இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது ஸ்வீட் கார்ன் இருந்தது. பட்டரில் ஸ்வீட் கார்ன் போட்டு ஒரு ஸ்நாக்ஸ் செய்வாங்க. அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி அதுதான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தண்ணியில் ஸ்வீட் கார்ன் போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கணும். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதை ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒன்று ஒன்றா ஒதுத்துனாலும் சரி, அல்லது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி. நான் வந்து இன்றைக்கி கட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் பட்டர் சேர்க்கணும். பட்டரோடைய டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் நிறையா சேர்த்துருக்கேன். இதில் ஸ்வீட் கார்ன், கொஞ்சமாக உப்பு, அப்புறம் சில்லி ஃப்ளேக், கொஞ்சமாக பெப்பர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் கொஞ்சமாக சில்லி பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கிண்டிட்டு எடுத்தால் போதும், சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிருச்சு. ஈவினிங்க்கு அப்புறம் இன்றைக்கி எந்த வேலையுமே இல்லை. ஏன்னா மதியம் மீன் குழம்பு வச்சதுனால நைட்டு டின்னருக்கும் அதுதான். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி மட்டும் கொதிக்க வச்சுருந்தேன். ஏன்னா பாப்பாவுக்கு இப்போல்லாம் கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி தான் கொடுக்குறேன். நைட்டு கொதிக்க வச்சோன்னா காலையிலலாம் ஆறிடும், அதுக்கப்புறம் நம்ம கொடுத்துக்கலாம். அதனால் நைட்டு தண்ணி சுட வைக்கிற வேலை மட்டும்தான் இருந்தது. அவ்வளோதான், Saturday முடிஞ்சு போச்சு.
இந்த நாள் எனக்கு இந்த மாதிரி தான் இருந்தது. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.